வணக்கம், welcome to Varnika news channel. நம்ம எல்லோருக்கும் bermuda முக்கோணம் மர்மத்தை பத்தி ஓரளவுக்கு தெரியும். ஆனா ஜப்பான்ல இருக்கிற டிராகன் bermuda முக்கோணத்தை பத்தி தெரியுமா? அது ஒரு பயங்கர மர்மமான இடம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் டிராகன் bermuda முக்கோணத்தை பத்தியும் அங்க என்னெல்லாம் மர்மமான சம்பவங்கள் நடந்ததுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜப்பான்ல இருக்கிற டிராகன் bermuda முக்கோணம், இதை டெவில் சீன்னு சொல்லுவாங்க. இதுவும் bermuda முக்கோணம் மாதிரி தான். ஆனா இது பசிபிக் பெருங்கடலில் இருக்கு. அந்த இடத்துல கப்பல்களும் விமானங்களும் திடீர்னு காணாம போயிடுமாம். எந்தவித தடயமும் கிடைக்காதாம். கடலுக்கு அடியில் ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு சிலர் சொல்றாங்க. ஏலியன்ஸ் அங்கதான் இருக்காங்கன்னும் ஒரு கதை இருக்கு. ஜப்பான் அரசாங்கம் கூட அங்க நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த முடிவும் கிடைக்கலை. ஒரு கப்பல் அங்க போனப்போ அதுல இருந்த எல்லாரும் மனநிலை பாதிச்சதா ஒரு ரிப்போர்ட் இருக்கு. சிலர் இதுக்கு காரணம் காந்த புலம்னு சொல்றாங்க. அந்த இடத்துல காந்த ஈர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் திசை காட்டி கருவி எல்லாம் வேலை செய்யாதாம். ஆனா உண்மையிலேயே என்னதான் நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அது இன்னைக்கும் ஒரு பெரிய மர்மமா தான் இருக்கு. சீனர்களின் புராண கதைகள்ல கடலுக்கு அடியில ஒரு பெரிய டிராகன் வாழ்றதாவும் அதுதான் கப்பல்களை உள்ள இழுத்து விழுங்கிடுறதாவும் சொல்றாங்க. அதனாலதான் இதுக்கு டிராகன் முக்கோணம்னு பேர் வந்ததாம். 13ஆம் நூற்றாண்டுல குப்லாய் கான், செங்கிஸ் கானின் பேரன், ஜப்பானை கைப்பற்ற முயன்ற போது அவரோட 40,000 வீரர்களுடன் வந்த கப்பல்கள் இந்த இடத்துல காணாம போச்சாம். அதை ஒரு மர்மமான நிகழ்வாகத்தான் இன்னைக்கும் சொல்றாங்க. புராண கதைகளை தாண்டி இந்த மர்மத்துக்கு அறிவியல் பூர்வமான விளக்கங்களும் சொல்லப்படுது. இந்த பகுதி பசிபிக் பெருங்கடலில் எரிமலைகள் அதிகம் இருக்கும் பசிபிக் நெருப்பு வளையம் என்ற இடத்துல இருக்கு. அதனால அடிக்கடி எரிமலைகள் வெடிச்சு நில அதிர்வுகள் ஏற்படும். இதனால கடலுக்கு அடியில பெரிய குழிகள் உருவாகி கப்பல்களை இழுத்து செல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கடலுக்கு அடியில மீத்தேன் ஹைட்ரேட் என்ற ஒரு வகை பனிக்கட்டி படிவங்கள் இருக்குதாம். இது வெப்பம் அதிகமானா வாயுவா மாறி நீரின் அடர்த்தியை குறைச்சிடுமாம். அப்போ கப்பல்களின் மிதக்கும் தன்மை குறைந்து அப்படியே உள்ள மூழ்கிடும். இது கப்பல் காணாமல் போவதற்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கலான்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த இடத்துல புவியின் மின்னியக்க அலைகள் ரொம்ப அதிகமா இருக்குன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. இதனால கப்பல்களோட ரேடியோ சிக்னல், திசை காட்டி கருவிகள் எல்லாம் வேலை செய்யாம போகுதாம். இதனாலதான் கப்பல்கள் வழிதவறி விபத்துக்குள்ளாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த dragon triangle ஒரு மர்மமா இருக்குன்னாலும் அதுக்கு பின்னால அறிவியல் காரணங்களும் நிறையவே இருக்கு. 1980களில் ரெய் என்ற ஜப்பானிய மீன்பிடி கப்பல் இந்த இடத்துல காணாம போச்சு. பல வருடங்களுக்கு பிறகு அதே கப்பல் இந்த கடலோரம் கரை ஒதுங்கியது. ஆனால் கப்பலில் இருந்தவர்கள் யாரும் இல்லை. கப்பலில் இருந்த எல்லா பொருட்களும் அப்படியே இருந்தன. ஒரு துரும்பு கூட மாறவில்லை. இதை இன்னும் யாரும் விளக்க முடியவில்லை.
இந்த பகுதியின் இரவு நேர வானத்தில் மர்மமான ஒளிகள் தெரிவதை பல மீனவர்களும் கப்பல் மாலுமிகளும் பார்த்திருக்கிறார்கள். இந்த ஒளிகள் திடீரென தோன்றி கப்பலை சுற்றியும் மேலேயும் பறந்து அப்புறம் திடீரென மறைந்து விடுகிறதாம். இது வேற்று கிரகவாசிகளின் வருகையாக இருக்கலாம் என பலர் நம்புறாங்க. இப்போதாய காலத்தில் கப்பல் போக்குவரத்துக்கான நவீன தொழில்நுட்பங்கள் நிறைய வந்துவிட்டன. செயற்கைக்கோள் வழி செலுத்தல் கருவிகள், GPS என எல்லாமே இருக்கு. ஆனாலும் இந்த பகுதியில் பயணிக்கும் போது மாலுமிகள் ஒருவித பதட்டத்துடனே பயணிக்கிறார்கள். ஜப்பான் அரசாங்கமும் கடல் ஆராய்ச்சியாளர்களும் இந்த பகுதியை குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். ஆனால் டிராகன் முக்கோணம் ஒரு சுற்றுலா பகுதியாக இல்லை. அரசாங்கமும் இராணுவமும் இந்த இடத்துல ஆராய்ச்சிகளை மட்டுமே மேற்கொண்டு வருகின்றன. அதனால மர்மத்தை பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நடைமுறை வாழ்க்கையில் இது ஒரு அபாயகரமான கடற்பகுதியாகவே இருந்து வருகிறது. Dragon Triangle பற்றி இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அது ஏன் இன்னும் மர்மமாவே இருக்குன்னு பார்ப்போம். டிராகன் ட்ரையாங்கிள்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையான இராணுவ நடவடிக்கைகளை பத்தியும் பேசணும். இந்த ட்ரையாங்கிள் பகுதி அமெரிக்க மற்றும் ஜப்பான் கடற்படையின் இராணுவ பயிற்சிகளுக்கான இடமாக பல வருஷங்கள் இருந்திருக்கு. சில நேரங்களில் இந்த பயிற்சிகளின் போது விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த விபத்துகள் பொதுவெளியில் அறிவிக்கப்படுவதில்லை. அணுசக்திக்கு அப்பால் பல புதிய ஆயுதங்கள் கடலுக்கு அடியில் பரிசோதனை செய்யப்படுகின்றன. இந்த பரிசோதனைகளின் போது கப்பல்களும் விமானங்களும் காணாமல் போயிருக்கலாம். இந்த தகவல்களை அரசாங்கங்கள் வெளிப்படையாக சொல்வது இல்லை. மர்மங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அறிவியல் பூர்வமாக பார்த்தால் பல கப்பல்கள் காணாமல் போவதற்கு இயற்கையான காரணங்களும் இருக்கு. புயல்கள் மற்றும் சுனாமி. இந்த பகுதி அடிக்கடி புயல்கள் மற்றும் சுனாமிகளை எதிர்கொள்ளும் இடம். அதனால ஒரு கப்பல் எதிர்பாராத புயலில் சிக்கி மூழ்கி இருக்கலாம். சுனாமி அலைகள் வந்தப்போ பல கப்பல்கள் அப்படியே கடலுக்கு அடியில் இழுத்துச் செல்லப்பட்டிருக்கலாம். டிராகன் ட்ரையாங்கிளில் கண்ணுக்கு தெரியாத பல நீரடி பாறைகள் இருக்கு. இந்த பாறைகள் கப்பல்களுக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். குறிப்பாக பழைய கப்பல்கள் இந்த பாறைகளில் மோதி விபத்துக்குள்ளாக வாய்ப்பு அதிகம். சில விபத்துகளுக்கு மாலுமிகளின் கவனக்குறைவோ அல்லது திசை காட்டி கருவிகளின் தொழில்நுட்ப கோளாறுகளோ காரணமா இருக்கலாம். மோசமான வானிலையில் இந்த தவறுகள் பெரிய விபத்துகளை ஏற்படுத்தக்கூடும். மொத்தத்துல டிராகன் ட்ரையாங்கிளின் மர்மத்துக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒரு பக்கம் டிராகன், ஏலியன்ஸ் என நிறைய கதைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அறிவியல் மற்றும் இராணுவ ரகசியங்களும் இருக்கு. அதனால தான் இந்த இடம் இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. இந்த மர்மமான பகுதியோட உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக ஜப்பான் அரசாங்கம் கையோ மரு நம்பர் 5 அப்படின்னு ஒரு ஆய்வு கப்பலை அனுப்பிச்சது.
ஆனா அந்த கப்பலும் அதுல இருந்த 31 ஆராய்ச்சியாளர்களும் ஒரு சில மாலுமிகளும் காணாம போயிட்டாங்க. இந்த சம்பவம் ஜப்பான் அரசாங்கத்தை ரொம்பவே உலுக்கிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த dragon triangle பகுதி ஆபத்தானதுன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. அதே மாதிரி சர்வதேச கப்பல் போக்குவரத்து அமைப்புகளுக்கும் இந்த இடத்துல கப்பல் போக்குவரத்தை தவிர்க்க சொல்லி அறிக்கை அனுப்பினாங்க. அமெரிக்காவை சேர்ந்த கடல் ஆராய்ச்சியாளர் ஒருவர் இந்த dragon triangle ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்றாரு. உலகத்துல எல்லா இடங்களிலும் கப்பல் விபத்துகள் நடந்திருக்கு. அதிலும் இந்த dragon triangle பகுதியில நடந்த விபத்துகள் மற்ற இடங்களை விட அதிகம் இல்லை. இது வெறும் ஒரு தற்செயலான நிகழ்வு தான். ஊடகங்கள் ஒரு சில கப்பல் விபத்துகளை பெருசுபடுத்தி ஒரு பெரிய மர்மம் மாதிரி சித்தரிச்சது. அதனால இந்த dragon triangle மர்மம் உலகம் முழுக்க பிரபலமாச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மையிலேயே இந்த dragon triangle மர்மமான இடமா இல்லையா அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா பல கப்பல்களும் விமானங்களும் காணாம போறதுக்கு அறிவியல் பூர்வமான காரணங்கள் இருந்தாலும் கையோமரு நம்பர் 5 மாதிரி ஆய்வு கப்பல்கள் காணாம போறதுக்கு அறிவியல் ரீதியா விளக்கங்கள் இல்லை. அது மட்டும் இல்லாம dragon triangle பத்தின கதைகளும் ஆய்வு முடிவுகளும் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் இது இன்னும் ஒரு பெரிய மர்மமா இருந்துகிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா dragon triangle மர்மம் என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்குறிதான். ஒரு பக்கம் அங்க நடந்த விபத்துகளுக்கும் காணாமல் போன கப்பல்களுக்கும் புராண கதைகளையும் அமானுஷ்ய சக்திகளையும் காரணமா சொல்றாங்க. அதுல கடலுக்கு அடியில் இருக்கிற டிராகன், வேற்று கிரகவாசிகளின் வருகைன்னு பல கதைகள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அறிவியல் காரணங்களும் இருக்கு. இந்த இடத்துல அதிகமா இருக்கிற மீத்தேன் வாயு, கடலுக்கு அடியில நடக்கிற எரிமலை வெடிப்புகள், காந்த புலத்துல ஏற்படுற மாற்றங்கள், இதெல்லாம் தான் விபத்துகளுக்கு காரணம்னு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சில இராணுவ ரகசியங்களும் இதுக்குள்ள இருக்கலாம்னு ஒரு சந்தேகம் இருக்கு. முடிவா ஒன்னு சொல்லலாம், dragon triangle இன்னைக்கும் ஒரு மர்மமா தான் இருக்கு. அதுக்கான சரியான விளக்கம் யாருக்கும் தெரியல. சிலருக்கு அது ஒரு அமானுஷ்ய சக்தி, சிலருக்கு அது ஒரு அறிவியல் புதிர். இந்த மர்மம் தான் அதை இன்னும் சுவாரஸ்யமா வச்சிருக்கு. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.